திரும்ப, இப்ப திரும்ப.
நல்லா அழகா அந்த கயிறு வந்து கால் படாத அளவுக்கு, கயிறே தெரியலடா டேய். அப்படியே திரும்பி திரும்பி நடங்க பார்க்கலாம், கால் படாம அந்த கயித்துல.
திரும்ப, திரும்புடா.
வெரி குட். துவாரகேஷி கிளாப் பண்ண. லட்சுமா நீங்க போங்க. லக்ஷிதா ம் வாங்க, கால் படாம வாங்க கயித்துல. ம் திரும்பி ஸ்டெப்பை திருப்பி வச்சு நடங்க பார்க்கலாம். வெரி குட், கிளாப் பண்ணுங்க எல்லாரும் பாப்பாக்கு. நிதீஸ்வரன் போங்க. அக்காட்டேருந்து வாங்க பார்க்கலாம். கால் படக்கூடாது கயிறில்.
ஏய்,
திருப்புங்க, திருப்பி நடங்க பார்க்கலாம். கரெக்டாக கால் படாமல் நடக்கணும். வெரி குட். நிதீஸ்வரனுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. யாழினி போங்க பார்க்கலாம். கயிற்றுல கால் படக்கூடாது. என்னாச்சு? ஒரு ரவுண்டுக்குள்ளே முடிஞ்சிச்சா? அடுத்து கிருஷ்ணா நீங்கள் போகிறீங்களா? ஓடுங்க ஓடுங்க. கிருஷ்ணா போயிட்டு வாங்கலாம். ரிஷ்வந்த் நீங்கள் போகிறீங்களா? போயிட்டு வாங்க, ஓடு. லட்சுமா நீங்கள் இருந்து போங்க. கயிறை நல்லா தூக்கி பிடிங்கடா கொஞ்சம். வெரி குட், கால் படாமல் நடங்க. லட்சிதாவுக்கு எல்லாரும் கிளாப் பண்ண. கதிர் நீங்கள் போங்க. கால் படக்கூடாது கயிற்றுல. வெரி குட். கதிருக்கு எல்லாரும் கிளாப் பண்ண.